வீட்டில் பணம் தங்க, அதே போல் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த பெரிய பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் பணம் தான். இந்த பணம் தசாபுத்திகள் சரியாக இல்லாத சமயத்தில் எவ்வளோ பெரிய ஆளுகளாக இருந்தாலும் அது அவர்களை ஏதாவது ஒரு சிக்கலில் மாற்றி அவரவர்கள் வசதிகளுக்கேற்க அவரவர்களுடைய சாதாரண கூலி தொழிலிலிருந்து பெரும் முதலாளிகள் வரை இந்த பண விஷயத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த வீட்டில் எப்பொழுதும் பணம் இருப்பதற்கு என்றைக்குமே ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ரூமாக இருந்து நீங்கள் குடும்பம் நடத்தினாலும் சரி, தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய மூலையில் ஒரே ஒரு உண்டியாவது வைத்து தினமும் 1 ரூபாய் போடுவதோ, இல்லை என்றால் 10 பைசாவது போடுவதோ, போட்ட துட்டை குலதெய்வத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதோ ஒரு சிறிய பரிகாரமாக காணப்படுவது. அதேபோல் பெரிய வீடு எது இருந்தாலும் நாம் படுக்கக்கூடிய ரூமில் தென்மேற்கு மூலையில் பணங்களை வைத்து கொண்டு வருவது நன்மை ஏற்படுத்தி தரும். இது வாஸ்துபடி இருந்தாலும் இந்த தென்மேற்குக்கு அவ்வளோ பலன் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கு இந்த கோயில் மாலை, கோயில் புஷ்பம், பூக்கள், அருகம்புல்லுக்கெல்லாம் அது கிடையாது, வேப்பிலைக்கு கிடையாது. இந்த பூக்கள் மட்டும் வாடி வாடி வைத்து விடுவது, கண்டுக்காமல் விடுவது தப்பான ஒரு விஷயம். எனவே இந்த பூக்களை எல்லாம் இன்று வைத்து விட்டால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை இருந்தால் அடுத்த நாள் சனிக்கிழமை எல்லாவற்றிலும் எடுத்து விடுவது. காய்ந்த பூக்கள், கோயிலிலிருந்து வர பூக்கள் இதெல்லாம் வைக்கக்கூடாது. அதே போல் கோயில் பிரசாதங்கள் எல்லாம் கொண்டு வந்து குவித்து வைத்து அதை சேர்த்து கொண்டே இருக்கக்கூடாது. நமக்கு வேண்டிய அளவுக்கு விபூதி, நமக்கு வேண்டிய அளவுக்கு குங்குமம், நமக்கு வேண்டிய அளவு சந்தனமெல்லாம் வைத்துக்கொண்டு மீதி நிறைய இருக்கிறது என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறிலோ குளத்திலோ அல்லது கடலிலோ கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். இதெல்லாம் மிக முக்கியம். மேலும் சோத்திரங்களில் நம்ம முன்னோர்கள் ஆதிசங்கரர் இது கனகதாரா சோத்திரம் என்று ஒன்று உண்டு. அந்த கனகதாரா சோத்திரத்தை ஒரு முறையாவது வீட்டில் ஓட விடுவது பண கஷ்டத்தை நிச்சயமாக தீர்க்கும்.